வணக்கம் நண்பர்களே, உங்களுடன் இணைவது உங்கள் Suganthi Jayaraman. இவ்வளவு நாள் நான் வீடியோ போடாததுக்கு காரணம் ஒரு பெரிய காரணம் இருக்குது. அதை அட வருகின்ற வீடியோலாம் பார்த்துக்கலாம். இப்போது நம்ம இந்த வீடியோவில் ஒரு குடிநீர், ஆரோக்கியமான குடிநீர், இது இந்த மழை காலத்துக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கெட்டில்லையோ இல்லை எலக்ட்ரிக் கெட்டில்லையோ இல்லைன்னா நீங்கள் ஒரு பெரிய பாத்திரத்தை கூட எடுத்துக்கலாம். அதில் இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஆர்கனைசர் இருந்ததுன்னா இதில் துளசி இலையோ கற்பூரவள்ளி இலையோ உங்களுக்கு தேவையானதை இது உள்ளே வச்சுக்கலாம். வச்சு இது உள்ளே நீங்கள் சூடு ஆன பிறகு இதை போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலாம் ஒரு நாள் முழுக்க இந்த தண்ணியை உபயோகித்து குடிச்சிட்டு வந்திங்கன்னா சளி தொந்தரவே இருக்காது. இந்த மழைனால் நம்ம ஈஸியாக கடந்து வந்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு சத்தான சாலட், ஃபைபர், விட்டமின்ஸ் எல்லாம் இருக்கிற ஒரு சாலட் தான் பார்க்க போகிறோம். ப்ரோட்டீனும் இதில் நிறையா இருக்குது. ஏன்னா நம்ம முளைகட்டின பயிர் உபயோகப்படுத்த போகிறோம். இதுக்கு நான் பயிரை முளை கட்டி வச்சுருக்கேன். இதுக்கு நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு பயிரை எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துங்க. இதுக்கு நான் மாங்காய், தக்காளி, வெள்ளரிக்காய், வெங்காயம் எல்லாம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அது கூட எலுமிச்சை சாறு வச்சுருக்கேன். இது பவுலில் சேர்த்துட்டு இந்த காய்கறியை சேர்த்து நீங்கள் இந்துப்பு போட்டுங்க. இந்துப்பு உடம்புக்கு நல்லது, வெள்ளை உப்பு உபயோகிக்காதீங்க. நான் இதில் இந்து உப்பு தான் சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உப்பு சேர்த்துக்கலாம். இதோட இப்போது நம்ம தேவையான காய்கறி, எலுமிச்சை சாறு எல்லாத்தையும் கலந்து எடுத்துக்கலாம். நம்ம இதில் தேவையான உப்பை சேர்த்துட்டு நம்ம காரத்துக்கு மிளகுத்தூள் தான் உபயோகிக்க போகிறோம். இந்த சாலட் நமக்கு காத்தால வேலையிலையோ இல்லை நைட் டின்னருக்கோ எடுத்துக்கும் போது உடம்புக்கு தேவையான ப்ரோட்டீன், ஃபைபர் எல்லாம் கிடச்சிடும். ஆரோக்கியமான உணவு. ஹெவியாக கார்போஹைட்ரேட் சாப்பிட்றது, இட்லி தோசைன்னு சாப்பிட்றத விட இந்த சாலட் சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். உடம்பு ஆக்டிவாகவும் இருக்கும். நான் வர வீடியோவிலெல்லாம் நம்ம எப்படி உணவு பழக்கத்தை மாற்றிக்கலாம், எதனால் என்னென்ன நடக்குது என்றதெல்லாம் நான் சொல்கிறேன். இப்போது இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது இந்த மாதிரி சாலட் சாப்பிட்ற பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக இதை ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
இது மாதிரி தான் செய்யணும்னு அவசியம் இல்லை, விதவிதமான சாலட் செஞ்சு சாப்பிட்லாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு cleaning தான். நிறைய நாள் நாலு மாதம் போல் வீட்டில் இல்லை, மழை. இந்த மேலே கூலிங் ரூஃப் தான் போட்டிருந்தோம், ஒயிட் கலர் டைல்ஸு. அதில் இந்த ஹோலில் போய் ஒரு பாட்டில் இலை எல்லாம் அடைச்சிக்கிட்டு ஒரே பாசி பிடிச்சி இருந்தது தண்ணி. நான் இது போல் ஒரு வைப்பர் வச்சு தான் தள்ளுறேன். இதில் ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்கிறதுனால ஈஸியாக அழகாக பிடிச்சிருந்த பாசி எல்லாம் அழகாக வருது பாருங்கள். தேய்ச்சி தள்ளி ஈஸியாக குனிய முடியாது, தொடப்பம் வச்சு தள்ள முடியாது. வாஸ்ட் ஏரியா, பெரிய ஏரியாங்கிறதுனால இந்த மாதிரி வைப்பர் வச்சு சுரண்டி தள்ளி விட்டதும் அழகாக போயிடுச்சு. வேலை எளிதாக முடிஞ்சிடுச்சு. நம்ம நிறைய ஆர்கனைசர்ஸ் உபயோகப்படுத்தி நம்ம வேலையை ஈஸியாக்கிக்கணும். செய்ய முடியாமல் இப்போ ஆள் கிடைக்காத காலத்தில் ஆளை தேடிக்கிட்டே இருக்கிறத விட இந்த மாதிரி ஆர்கனைசர்ஸ் நம்ம அவசியமாக பயன்படுத்திக்கலாம். இது வைப்பர் தான். இதை உபயோகித்து நான் கீழே வாசலில் கோலம் போடுறதுக்கு கூட டைல்ஸ் போட்டிருந்தீங்கன்னா அதில் கூட தள்ளிக்கலாம், ஈஸியாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆர்கனைசர் தான். இந்த ஆர்கனைசர் சைல்டு லாக்குன்னு பேர், சைல்டு ப்ரொடெக்டர் லாக்கு. அந்த குழந்தைங்க எதையாக இருந்தாலும் ஈஸியாக வார்ட்ரோபு, கதவு, ஜன்னல் எதை வேணால் திறந்து தருவாங்க. கிச்சனில் நம்ம கேபினெட்லாம் திறந்து மூடுவாங்க. எங்கள் அர்ஜுன் வந்தால் கரெக்டாக கிச்சனில் போய் கட்லரி ட்ரேயை தான் திறந்து ட்ரா திறந்து தான் வைப்பான். உள்ளே இருக்க ஸ்பூன்லாம் எடுப்பான். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் உபயோகப்படுத்தி லாக் பண்ணிடலாம். இது ஈஸியாக திறந்துட முடியாது. இது போல் அதில் மாட்டி அதில் ஒட்டி விட்டால் த்ரீ டி ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறதுனால, த்ரீ எம் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறதுனால ஈஸியாக நம்ம அதில் ஒட்டிக்கலாம். ரெண்டு பக்கமும் திறக்க முடியாது, குழந்தைங்களால ஈஸியாக திறக்க முடியாது. பாருங்கள், நான் கிச்சனில் இதை போல் ஒட்ட வச்சு பார்க்குறேன். ஆனால் நான் ஒட்டலை. குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் தேவைப்படும். அதே போல் ஃப்ரிட்ஜை வந்தால் பரத்து நேராக ஃப்ரீசரை போய் திறப்போம். ஃப்ரீசரை திறந்து அதில் இருக்கிற சில்னஸ்க்கு அதில் கையை வச்சு தீத்துவான். இந்த மாதிரி குழந்தைங்க இருக்கிற இடத்துல இது கண்டிப்பாக தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் நான் எனக்கு இங்கே கிச்சனில் ரூம்லெல்லாம் மஸ்கிட்டோ நெட்டு போட்டிருக்கிறதுனால உள்ளே கையை விட்டு அந்த கொக்கியை விலக்கி கதவை டோர் திறக்கிறதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். வெளியிலேருந்தே மூடலான்னு பார்த்தா இந்த ஹூக்குக்கு ஆசாரியெல்லாம் கிடைக்கவே மாட்டேங்கிறாங்க. அது மாதிரிக்கெலாம் இது கண்டிப்பாக உதவுது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் கிச்சன் டோரில் இப்படி ஒட்டியிருக்கேன். வெளியிலேருந்தே நம்ம இது போல் லாக் பண்ணிடலாம். உள்ளே போய் கதவு நெட்டெல்லாம் நெட்லான்லாம் திறந்து ஏறி ஈறி இதெல்லாம் மட்டும் வேணால், வெளியிலேருந்தே இப்படி லாக் பண்ணிக்கலாம். பாருங்கள், த்ரீ எம் ஸ்டிக்கரோடு தான் இருக்குது. இது செட் ஆஃப் டென் வருது. இதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தேன், மீஷோவில் தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாருங்க, இப்படி தான் நான் ஒட்டியிருக்கேன். இது பாருங்க, கிச்சன் டோர் தான் இது, ஜன்னல் தான் இது. நீங்கள் டோர் கூட குழந்தைங்க அடிக்கடி திறந்துடுவாங்க, பெட்ஸு திறந்துடும் அப்படின்னா இது மாதிரி ஒட்டி வச்சாக்கா திறக்க முடியாது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆர்கனைசர் இது. எனக்கு ரொம்ப நாளாக இந்த ஒரு அவஸ்தை இருந்துக்கிட்டே இருந்தது. ஜன்னல் கதவை மூடுறது வெளியிலேருந்தே மூடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக முடியாது. ஏறி ஸ்டூல் போட்டு ஏறி கதவை திறந்து நெட்லானை திறந்து மூடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மேலே இருக்கிற ஹூக்கை எடுத்து இதுன்னா ஈஸியாக இப்போல்லாம் மூடிக்கிறேன். ரெண்டு பக்கமும் அழகாக மூடியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் எனக்கு கிச்சனில் இருக்குது. இது திறக்கிறது மூடுறதுனாலே திறக்கிறதும் கஷ்டம், மூடுறதும் கஷ்டம். மேலே இருக்கிறதுக்கு ஸ்டூல் போட்டு ஏறி விழுந்துருவோங்கிற பயம் பயம் இல்லாமல் இப்போ இதெல்லாம் ஈஸியாக மூட முடியுது. இது போல் மேலே நிறையா யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் எப்படி கேன்சரோடு இப்போ எங்கள் குடும்பமாக போராடி இதுலேருந்தெல்லாம் ஜெயிச்சு வந்தோங்கிறத இனி வர வீடியோக்களில் நான் நிறையா சொல்கிறேன். அதே போல் என் வயசில் என்னென்ன அனுபவம், நல்லது கெட்டது எல்லாமே நாங்கள் நிறைய அனுபவிச்சிருக்கோம். எல்லாத்த பற்றி நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இந்த காலத்து தலைமுறை எல்லாத்துலேயும் ஒரு அவசரத்தோடு இருக்கிறதுனால நிறைய மிஸ் பண்ணுறாங்க. பொறுமையெல்லாம் நம்ம எப்படி கற்றுக்கலாம் அப்படிங்கிறது, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத பற்றியும் வர வீடியோக்களில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.